கடந்த வாரம் விசேடமாக செம்மணியில் ஏற்பட்ட பிரச்சனை. இப்போ செம்மணி எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அந்த பிரச்சனை மிகவும் முக்கியமான பிரச்சனை, கூருணர்வு மிக்க பிரச்சனை. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், அதுல நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் மீண்டும் மீண்டும் வருகை தந்து கொண்டிருக்கு. அப்ப அவ்வாறு வருகின்ற போது அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த குழிகளை தோண்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதும் வேறு யாருமில்லை, எங்களுடைய அரசாங்கம். ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்த மனித உரிமை ஆணையத்தினுடைய பிரதான் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார். வந்து எங்களையும் சந்தித்தார்கள், செம்மணி புதைக்குழிகளுக்கும் வந்தார். வந்த போதிலும் கூட அதன் பிறகு நாங்கள் அவங்களோடு கூட மிக தெளிவாக கேட்டுக்கொண்ட ஒன்றுதான், உடல்கள் அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை கண்டறிவதற்கு, விசாரிப்பதற்கு, பரிசோதனை செய்வதற்கான அதற்கான இயந்திரங்களையும் பெற்றுத் தாருங்கள், அதற்கான உபகரணங்களையும் பெற்றுத் தாருங்கள் என்று கூட நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நானும் கூட அன்றைக்கு இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு சென்றிருந்தேன். சென்றிருந்த போது அங்கு ஒரு சிலர் 10 பேர் 15 பேருக்கு இடைப்பட்டவர்கள் எங்களுக்கு எதிராக ஸ்லோகங்களை அல்லது கோஷங்களை எழுப்பினார். ஆனால் நான் முதலில் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்தேன். அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கும்பலால் ஏற்பட்ட செயற்பாடு. நிச்சயமாக அதன் பின்னர் அதாவது அங்கிருக்கின்ற மக்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கப் போவதில்லை. அங்குள்ள மக்கள் என்று கூறுகின்றார்கள் அதே போன்று, அதாவது இவ்வாறான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கேபினட் அமைச்சர் வருவது என்பதே அந்த பிரச்சனைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக, அந்த அங்கீகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வலைக்கிலான அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடே அன்றைய அந்த அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருந்தது.
இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களின் பொருளாதார கொள்கைகள் காரணமாக இருந்தன. இந்த பொருளாதார கொள்கையில் காணப்பட்டது என்னவென்றால் ஊழல், மோசடிகள், லஞ்சம், வீண் விரயம் போன்றவை தாராளமாக நடைபெறும். எனக்கு ஒரு மகிழ்ச்சி தருகின்ற விடயம் என்னவென்றால் கடந்த காலத்தில் திருடியவர்கள் அல்லது அரச சொத்தினை சூறையாடியவர்களுக்கு உரிய நீதி நடவடிக்கை அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் கடந்த காலத்தில் நோயாளிகள் பயன்படுத்துகின்ற அந்த மருந்தில் கூட விளையாடி இருக்கின்றார்கள் அல்லது ஒரு வியாபாரமாக்கி இருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட செயல்கள் மிகவும் வேதனைக்குரிய விடயம். இதனை மன்னிக்க முடியாத விடயம் என்று கூடலாம். சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும், அவர்கள் தராதரம் பார்க்காமல் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் அல்லது ஒரு ஸ்திரமான ஒரு பொருளாதார, உறுதியான ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற பாங்கு வரவேற்கத்தக்கது. ஆகவே ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு சமத்துவமான ஒரு பொருளாதார கொள்கையை பின்பற்ற நினைக்கின்ற உங்களது அரசாங்கம் நிச்சயமாக வடக்கு கிழக்கில் மூடப்பட்டிருக்கின்ற தொழிற்சாலைகளை திறப்பதற்கும் புதிய புதிய தொழிற்சாலைகளை அமைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
சென்ற அரசாங்கங்கள் எல்லாம் கடன்களை பெற்று மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் மக்களை கஷ்டப்படுத்தக்கூடிய நிலையை தான் உருவாக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு என்றால் இந்த கடன்களை பெற்று அந்த அரச தலைவர்கள் அவர்கள் தான் நல்ல முறையில் வாழ்வதற்கு அந்த கடன்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பிற நாட்டில் இருந்து கடன் பெற்று அமைத்திருக்கின்ற தாமரை கோபுரமானது இந்த கொழும்பில் இந்த நாட்டில் வெளிச்சமாகவும் பிரகாசமாக இருக்கின்றதை தவிர இந்த கொழும்பில் வாழுகின்ற மக்களுக்கு பிரகாசமா இருக்கு என்று பார்த்தால் இல்லை. இந்த கொழும்பில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் கஷ்டமான நிலை, அதிகமாக வாங்கி பிழைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் காணக்கூடியதாக இருக்கின்றதே தவிர இந்த தாமரை கோபுரத்தால் கொழும்பில் வாழக்கூடிய மக்களுக்கு எந்தவித வெளிச்சமும் இல்லாமல்.
ஆகவே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதிலே அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு, புதிய முயற்சிகளுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம், பாராட்டுகின்றோம். இது இன்று இருக்கின்ற இந்த பொருளாதார நிலைமை வெறுமனே இந்த புதிய அரசாங்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனை மாத்திரமல்ல, கடந்த பல தசாப்தங்களாக தொடர்ச்சியாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் விட்ட தவறுகள் அல்லது பிரச்சனைகள் சர்வதேச ரீதியிலே ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகளால் நமது நாடு இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விட்டிருக்கின்ற அந்த வரி பிரச்சனையால் இலங்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தைக்கப்பட்ட ஆடைகளுக்காக விதிக்கப்பட்டிருந்த 5 வீத வரி 46% மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் பல மாதங்கள் கடந்தும் இன்னும் அது குறைக்கப்படவில்லை. அந்த வரி விதிப்பினாலும் இலங்கையினுடைய பொருளாதார தொழிற்சாலைகள், தொழில் உற்பத்திகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ நிதியமைச்சர் அவர்களே, ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்து அவர் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்ற போதுதான் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்.